அரக்கோணம் ரோட்டரி சங்க புதிய தலைவராக மனோகர் பிரபு பதவியேற்பு நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நகரத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான புதிய சங்க நிர்வாகிகள் பதவியேற்பு விழா அரக்கோணம் ஸ்ரீ கிருஷ்ணா தனியார் பாலிடெக்னிக் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த விழாவில் ஐம்பத்தி ஒன்றாவது ரோட்டரி சங்கத் தலைவராக மனோகர் பிரபு பதவியேற்றுக் கொண்டார். செயலாளராக லட்சுமிபதி, பொருளாளராக ஒளிவண்ணன் ஆகியோர் பதவியேற்றுக் கொண்டனர். இவ்விழாவில் மாவட்ட ஆளுநர்கள் சுரேஷ், சுந்தரராஜன், பெப்சி சீனிவாசன், முன்னாள் ரோட்டரி சங்க தலைவர் ராஜா, ரொட்டேரியன் ரவிக்குமார், ரொட்டேரியன் குணசீலன், ரொட்டேரியன் பிரபாகரன், சட்டமன்ற உறுப்பினர் சு ரவி, நகரமன்ற தலைவர் லட்சுமி பாரி உள்ளிட்ட ரோட்டரி சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள், கட்சி பிரமுகர்கள், பொதுமக்கள் என பலரும் பதவியேற்பு விழாவில் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் இதயம் நல்லெண்ணெய் முத்து அண்ணாச்சி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு போலியோ இல்லாத நாட்டை உருவாக்குவோம் என்றும், அதேபோல் தலைவர்கள் பிறந்த நாளில் போலியோ நிதி பெறுவோம் என்றும், அரசு பள்ளிகளில் குடிநீர் வசதி, கழிவறை போன்ற அடிப்படை வசதிகளை செய்து தருவோம் என சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் புதியதாக ரோட்டரி மித்ரா சங்கம் துவங்கப்பட்டது. இதன் தலைவராக பல் மருத்துவர் உமாசசி ராஜசேகர், செயலாளர் ஆக கவிதா ரவிக்குமார், பொருளாளராக கீதா செந்தில்குமார் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். மேலும் ரோட்டரி சங்கத்தில் பல்வேறு துறை சார்ந்த பதவிகளுக்கு மகளிருக்கு முக்கியத்துவம் வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் ரோட்டரி போலியோ பிளஸ் சங்க சேர்மேனாக பதவி வகித்து வரும் முருகன் பார்மசி உரிமையாளர் வெங்கடரமணன் மீண்டும் மல்லிந்திரி மித்ரா போலியோ பிளஸ் பொறுப்பாளராக தேர்வு செய்யப்பட்டார்.